Welcome to Yogam Vlogs.
Welcome to Yogam Vlogs.
நான் உங்கள் நிருபன் தொல்காப்பியன்.
நான் ஆதவன் ராமசாமி.
எது பெட்ரோலு எது எப்படி இருக்கும் அப்படின்றதுலாம் தெரியாது.
ஆமாம், கேஸ்னாலே காற்று தான்.
ஆ ஆமாம்.
ஏன்னா வீட்டில் கேஸ் எல்லாம் காற்றுல தான் வருது. காற்று அடிச்சுட்டு அந்த டேங்கில் வராங்கன்னு ஒரு டவுட்.
கரெக்டாக இப்போ ஒரு 70 பாயிண்ட் 80 பாயிண்ட்டில் இருக்குன்னா இப்போ நம்ம உள்ளே இழுக்கணும்னா அந்த ஈர்ப்பு இழுக்கும்.
ஓகே.
அப்போ நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம்.
ஓ ஓஹோ.
காருக்கு கேஸ் அடிக்கலாம்னு வந்திருக்கோம்.
கேஸ்.
இதை பற்றி பல டவுட் இருந்ததுன்னா ஸோ அதை கிளியர் பண்ணுறதுக்காக தான் இங்கே வந்தது.
ஆமாம் தம்பி. ஆ கண்டிப்பாக நிறைய பேருக்கு இருக்குது தம்பி இது.
ஆமாம், அப்படிங்களாண்ணா?
ஆமாம், காரில் கேஸ் அடிக்க முடியுமான்றது நிறைய பேருக்கு தெரியாது.
இன்னுமா பெட்ரோல் டீசலு அதுலேயே நான் கன்ஃபியூஷன் இருக்குண்ணா.
அது ரெண்டு. ஆமாம், எது பெட்ரோலு எது எப்படி இருக்கும் அப்படின்றதுலாம் தெரியாது.
ஆமாம் ஆமாண்ணா. எனக்கு இன்னொரு டவுட்டு பெருசாக வந்துருச்சுண்ணா. இந்த சிஎன்ஜி அந்த வார்த்தையை கேட்கும்போது சிஎன்ஜின்னா என்ன, அப்போ எல்பிஜி அது ஒன்று தானா, ஏன் பேர் மட்டும் மாறி இருக்கா அப்படின்னு பல குழப்பம்ண்ணா.
என்ன ஆமாம். ஓகே ஓகே. ஆ ஆ ஒன்றும் இல்லை.
ஸோ
அது என்னன்னா சிஎன்ஜின்றது கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸ். அது ஒன்லி வெஹிக்கிளுக்கு மட்டும் யூஸ் பண்ணுற கேஸ். அது அது வந்து அந்த நேச்சுரல் கேஸை வந்து கம்ப்ரஸ் பண்ணி அது ஒரு ஃபார்மேட்டில் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோ.
ம்
அந்த திக்னஸ் தான் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோ.
ஓகே.
எல்பிஜின்றது லிக்விஃபைடு பெட்ரோலியம் கேஸ். இது வந்து நம்ம நார்மல் டொமஸ்டிக், அதாவது வீட்லேயும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது இண்டஸ்ட்ரிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், காருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
ஸோ அதனால இது வந்து எல்லா இதுக்கும் பயன்படுறதுனால எல்பிஜி தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இப்போ யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ வந்து சிஎன்ஜியோட பெட்ரோல் பங்க் நிறைய வந்துட்டு இருக்கு, தேவைகள் அதிகமாக இருக்குது.
அதோட தேவை அதிகண்ணா.
ஏன்னா அது ஒன்லி இதில் மட்டும் தானே, வெஹிக்கிளில் மட்டும் தானே யூஸ் பண்ணுறோம் அப்படின்றதுனால அது பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் சிஎன்ஜிக்கு போகிறாங்க. நான் ஆரம்பத்துலேருந்தே எல்பிஜி தான்.
எனக்கு என்ன டவுட் என்னன்னா, எல்பிஜி கேஸ் வண்டி வரும்.
ஆ ஆ
எல்பிஜி கேஸுனாலே காற்று தான்.
ஆ ஆமாம்.
ஏன்னா வீட்டில் கேஸ் எல்லாம் காற்றுல தான் வருது. காற்று அடிச்சுட்டு அந்த டேங்கில் வராங்கன்னு ஒரு டவுட் இருக்கு.
எனக்கு அந்த டவுட் இருக்குது தம்பி. எனக்கு இந்த ரெண்டு தான் டீட்டெயில் தெரியும், மீதியை நம்ம ஸ்டாஃப் அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆ தம்பி, எனக்கு ரொம்ப நாள் ஆசை இதுக்குள்ளே போய் பார்க்கணுன்ட்டு.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இது அடிக்கடி சத்தம் வேறு வரும் இல்லைண்ணா, டொரு டொருன்னு.
ஆமாம்.
வணக்கம் ப்ரோ, உங்கள் பேர்?
வணக்கம்ண்ணா, என் பேர் வந்து மேகநாதன்.
மேகநாதன்.
ஆமாங்கண்ணா.
Super bro. நிறைய டவுட் இருக்குது. அதை மொதல் டவுட் என்னன்னா, கேஸ் வந்து லிக்யூடா கேஸா?
சரி, இது வந்து கேஸ் வந்து லிக்யூடு தாங்கண்ணா. கேஸும் காற்றும் மிக்ஸ் ஆகிறப்போ கார்பன் டை ஆக்சைடு அடைச்சிருக்கனால இது நமக்கு வந்து லிக்யூடாக தாங்கண்ணா கன்வெர்ட் ஆகுது. தாங்கண்ணா மெயின் பாயிண்ட்டு.
இப்போ உங்களுக்கு லிக்யூடு எங்கேருந்து வருது?
நமக்கு வந்து வெளியில் இருந்தாங்கண்ணா குஜராத்ங்கிறது நமக்கு டேரெக்டாக இங்கே சேலம் பாயிண்ட்டு நம்ம பாயிண்ட் இருக்குங்கண்ணா.
ஓகே.
அங்கேருந்து நமக்கு இங்கே நம்ம ஸ்டேஷனுக்கு வந்துடும். இங்கே வந்து டேங்கரில் தாங்கண்ணா வரும். இப்போ நம்ம நிற்கிற ஏரியா தான் டேங்கர் ஏரியா.
ஓ
இது கீழே நிலத்தொட்டி இருக்குது.
ஓகே.
இது வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா பெட்ரோல் பம்பில் வந்து இடம் ஸ்பேஸ் சின்னதாக இருக்குது, நீங்கள் ஏன் இவ்வளோ பெருசு வச்சுருக்கீங்கன்னு கேட்குறீங்க.
ம்
நமக்கு வந்து டேங்கர் வந்து வெளியே வந்துடும். அந்த ஓஸ் வந்து நம்ம டேங்கரில் கனெக்ட் பண்ணிவிட்டு இங்கே கீழே ஓஸ் டேரெக்டாக இங்கே நமக்கு டேங்க் இருக்கும். அந்த ஓஸில் வந்து நமக்கு வண்டியில் கனெக்ட் பண்ணால் தான் நமக்கு டேங்கரில் இறக்க முடியும் கேஸை.
ஓ ஓகே
அப்போ வந்து இந்த வால்வுலாம் ஓப்பன் பண்ணி விட்டு, இந்த 2-3 வால்வு இருக்குங்கண்ணா, ஓப்பன் பண்ணி விட்டால் தான் நமக்கு இங்கே டேங்கருக்கு வந்துடும்.
ஓகே. டேங்கர் வண்டியிலேருந்து இங்கே இறக்கி விட்டு அப்புறம் இங்கேருந்து
ஆமாங்கண்ணா. இங்கே இருந்து நமக்கு எப்படின்னா நமக்கு நீர் மோட்ரு கான்செப்ட் தாங்கண்ணா.
ஓகே
இதுலேருந்து டேரெக்டாக நமக்கு அங்கே பம்பில் செட் பண்ணும்போது இங்கேருந்து தான் டேரெக்டாக வண்டிக்கு நம்ம பண்ண முடியும்.
இப்போ எப்படி கேஸ் கம்மியாகுது அப்படின்றது எப்படி தெரிஞ்சுக்குவீங்க?
இதுதான், இது பேர் வந்து டிப் ஸ்கேலுங்கண்ணா.
ஓகே.
நம்ம இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இது பார்த்தீங்கன்னா ஸ்கேல் மாதிரி தாங்கண்ணா இது மெத்தேட் இருக்கும்.
ம் ம் ம்.
உள்ளே வந்து நமக்கு வந்து ஒரு காந்தம் மாதிரி ஒன்று இருக்குங்கண்ணா.
ஓகே.
இப்போ வந்து ஒரு அளவு இருக்கும். இப்படி நம்ம செக் பண்ணும்போது கரெக்டாக இப்போ ஒரு 70 பாயிண்ட் 80 பாயிண்டில் இருக்குன்னா இப்படி நம்ம உள்ளே இழுக்கணுங்கண்ணா.
ம்.
அந்த ஈர்ப்பு இழுக்கும்.
ஓகே.
அப்போ நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம்.
ஓ ஓ ஓ.
இப்போ 70ல் இருக்குது, 75ல் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்கண்ணா.
ஓகே. ஓ ஓ ஓ.
இப்போ வந்து நம்ம வந்து அட்வான்ஸ் மாடல் எப்படின்னு பார்த்தீங்களாங்கண்ணா, சென்சார் டைப் வச்சிங்கன்னா டேங்க்கில் சென்சார் வச்சு நம்ம டிஜிட்டல்லே நம்ம பார்த்துக்கலாங்கண்ணா.
ம். ஓகே.
உள்ள மிஷின் இருக்குங்கண்ணா, ஆட்டோ மிஷின் இருக்குது.
ஓ ஓகே, அதையும் பார்த்துடலாம் அப்புறம். ஆ,
பார்த்துடலாங்கண்ணா.
ப்ரோ, இதானா நீங்கள் சொன்ன அந்த டிஜிட்டல் இது என்ன பண்ணும்?
ஆமாங்கண்ணா. நம்ம லோடு ஸ்டாக் எவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்ம இந்த டிஜிட்டல் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்கண்ணா. அங்கே முன்னாடி வந்து நான் உங்களுக்கு டிப் ஸ்கேல் காமிச்சிடலைங்கண்ணா, அதோட அட்வான்ஸ் இது டிஜிட்டல்ங்கண்ணா.
ஓ ஓ ஓகே ஓகே ஓகே.
இப்போ வந்து 868 லிட்டர் இருக்குது, இப்படி தானே?
இல்லைங்கண்ணா, இப்போ 8600 சில்லறை இருக்குங்கண்ணா.
இப்போ எவ்வளோ ஒரு லிட்டர் எவ்வளோ தம்பி?
இப்போ ஒரு லிட்ரு வந்து 56 ரூபா 72 காசுங்கண்ணா.
கேஸை யூஸ் பண்ணுறவங்கலாம் பயங்கர இதுதான் தம்பி. அதாவது ஃபினான்ஷியலாக சூப்பராக இருக்கும் அவங்களுக்கு, செம மிச்சம்.
அது இல்லாமல் நம்மக்கிட்ட இப்போ வந்து நிறையா ஆஃபர்ஸ்லாம் இருக்குங்கண்ணா. இப்போ எல்பிஜினாலே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எல்லா பங்க்லேயுமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து 100 ரூபாய்க்கு 5 ரூபா 10 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபரும் விட்டுட்ருக்காங்க. இப்போ நான் கோ கேஸ்லேயும் இருக்குது, எல்லா இதுலேயுமே இருக்குங்கண்ணா.
ஓ, நம்ம கோ கேஸ்க்கு இல்லை? ஆ, Okay okay okay.
Coupon wallet இந்த மாதிரி நிறையா மெத்தட் போயிட்டுருக்குங்கண்ணா.
ஆ, சூப்பரு.
நம்மளுது வந்து ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி கூப்பன் முறையில் கொடுத்துட்டு இருந்தாங்கண்ணா.
ஓகே
இப்போ வந்து வேலட் முறையில் இருக்குங்கண்ணா. இப்போ வந்து நாங்கள் உங்கள் நம்பர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஒரு 500 ரூபா உங்களுக்கு நாங்கள் வேலெட்டில் போட்டுருவோம்.
ஓகே.
நீங்கள் ஒவ்வொரு டைமும் வந்து அடிக்கும் போது இப்போ 100 ரூபாய்க்கு 5 ரூபா 10 ரூபா அந்த மாதிரி டிஸ்கவுண்ட் பண்ணி ஒரு ஃபில் பண்ணுறீங்க ஒரு 3000 ரூபாய்க்கு வருதுன்னா ஒரு 250 ரூபா 300 ரூபா உங்களுக்கு மைனஸ் பண்ணிவிட்டு அதுக்கான உண்டான காசு வாங்கி.
ம் ம்.
ஆமாங்கண்ணா. இது ஃபயர் சேஃப்டி தான்.
ஓ, ஃபயர் சேஃப்டி இங்கே கண்டிப்பாக இருக்கணும். ம்
ஆமாம், கண்டிப்பாக
ஆமாங்க.
ம்.
இருக்கும்ண்ணா. அது சின்னது, இது பெருசுங்களா?
சின்னது பெருசு.
ஆமாங்கண்ணா.
பெருசு நான் இப்போ தான் தம்பி பார்க்குறேன்.
நானும் இதான் ஃபஸ்ட் டைம்.
ம்
இது நுர மாதிரி வருங்களா புகை?
இது பவுடர் மாதிரிங்கண்ணா. நமக்கு அந்த இந்த அங்கே இருக்கு இல்லைங்கண்ணா.
ஓ
இது வந்து நமக்கு 1 இயருக்கு ஒன் டைம் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிடணுங்கண்ணா.
ம் ம் ம்.
ஓ okay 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 okay. இதில் சேஃப்டி எந்த மாதிரியான இஷ்யூஸ் வரும்? நீங்கள் எந்த அளவுக்கு சேஃப்டியாக இருக்கீங்க கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ரோ.
நம்ம பெட்ரோல் பங்குக்கும் கேஸ் பங்குக்கும் ஏன் நீங்கள் இடம் இவ்வளோ பெருசாக வச்சுருக்கீங்க, அது சின்னதாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஃபஸ்ட்டு கான்செப்டே நமக்கு இதாங்கண்ணா.
சேஃப்டினால தான் நமக்கு டேங்கர் ஏரியாவை தனியாக பிரித்து வச்சுருக்கோங்கண்ணா.
ஓகே.
பெட்ரோல் பம்பில் வந்து ஓப்பனாக உள்ள அடியில் டேங்க் இருக்கும், மேலே மணல் போட்டு சேஃப்டி பண்ணியிருப்பாங்க.
ம்.
அதை விட கொஞ்சம் நமக்கு சேஃப்டி இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஃபேர் பிளாக் போட்டு மூடி வச்சுருக்கோங்கண்ணா.
சிமெண்ட்டுக்கெல்லாம் போட்டு சேஃப்டியாக இருக்குது.
ஆமாங்கண்ணா. ஒரு 99% 90% இங்கே எதுவும் இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாதுங்கண்ணா.
இது ஓகே தம்பி. நம்ம யூஸ்வலாக நிறைய வீடியோஸ்லாம் பார்ப்போம்ல, அதாவது பெட்ரோல் போட்டுட்டு இருக்கப்பே ஃபயர் ஆகிடும்.
ஆமாங்கண்ணா.
ஸோ அந்த மாதிரி கேஸில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு?
இல்லை, அந்த மாதிரி இது வரைக்கும் எதுவும் நடந்தது இல்லைங்கண்ணா.
Okay okay.
அதுக்கும் இதுக்கும் அது வந்து நம்ம பம்பு கையில் பிடிச்சி பெட்ரோல் நம்ம அந்த கிளிப்பை அழுத்தி விட்டு நம்ம அப்படி பண்ணோங்கண்ணா.
ம்.
இது வந்து கிளிப்புங்கண்ணா.
ஓகே ஓகே.
நமக்கு அந்த கிளிப்பில் நம்ம ஜாயின் பண்ணி விட்டோம்னாவே நமக்கு வெளியில் கேஸ் வரத்துக்கு 100% வாய்ப்பு இல்லைங்கண்ணா.
ஓ ஓ ஓ ஓகே.
ஃபுல்லாக அரெஸ்ட் ஆகிருக்கும்.
அதான் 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 அதான்
அப்புறமேட்டு ஃபோன் யூஸ் பண்ணுறது நம்ம அவாய்ட் பண்ணிக்கணுங்கண்ணா.
அவாய்ட் பண்ணிடுறீங்க. Okay okay.
மற்றபடி வேறு இந்த ஸ்மோக்கிங் அந்த மாதிரி.
இல்லை கேஸுக்கு இல்லை, வாழ்க்கைக்கே ஃபோன் அவாய்ட் பண்ணால் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். இந்த கோ கேஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் டு மோகனூர் ரோடு வர வழியில் ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்க்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ வந்தீங்கன்னா இங்கே அடிச்சுட்டு போங்க. ஆஃபர்லாம் நிறைய விட்றாங்க.
ஆமாம், இன்னொரு கேள்வி கேட்கணும்னு நினச்சேன். இப்போ நான் ஒரு ஆடு பார்த்தேன், கோ கேஸ் தான் நினைக்கிறேன். என்னென்னா, நீங்கள் வந்து உங்கள் வெஹிக்கலில் கேஸு எக்ஸ்ட்ரா ஃபிட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு மானியம் தராங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அது உண்மையா?
ஆமாங்கண்ணா, பண்ணிட்டு தாங்கண்ணா இருக்கோம்.
எப்படி?
இப்போ நம்ம வண்டிக்கு வந்து நம்மக்கிட்டே கிட்டு போட்டு டேங்க் போட்டு நம்மகிட்டே ஃபிட் பண்ணுறோம் அப்படின்னாங்கன்னா ஒரு 50,000 ரூபா ஆகுதுன்னாங்கண்ணா.
ஓகே
இப்போ இந்த 50,000 ரூபா போட்டு நம்ம டேங்க் ஃபிட் பண்ணிடுறோம். உங்களுக்கு வந்து ஒரு கார்டு மாதிரி கொடுத்துருவாங்க. அந்த கார்டு கொடுத்து நம்ம ஸ்டேஷனில் தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் அடித்தாலுமே ஒரு 100 ரூபாய்க்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட்டு ஒதுக்கிடுவாங்க.
ஓகே.
அது நீங்கள் அடிக்கடிக்கு அப்படியே அந்த 50,000 ரூபா எடுத்துடலாம்.
ஓட்ட காசு ரிட்டர்ன்ஸ் இல்லைண்ணா?
எடுத்துடலாம். Super super. அது மக்களுக்கு எதெல்லாம் ஃபேவரோ அது எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கு. இல்லை, இது ரொம்ப புதுசாக இருக்குது தம்பி. நான் போர்டில் தான் பார்த்தேன். எனக்கு இதை யார்ட்டையா கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன், தம்பிகிட்ட கேட்டாச்சு. கண்டிப்பாக கேஸ் உண்மையாலுமே சூப்பர் தான். நீங்கள் நிச்சயமாக உங்கள் வெஹிக்கிளில் வந்துட்டு இந்த மாதிரி எல்பிஜி கேஸ்க்கு நீங்கள் மாற்றிக்கிட்டிங்கன்னா அமௌண்ட்டும் சேவு, மைலேஜும் நல்லா கிடைக்கும். ஏன் அப்படின்றத நான் சொல்கிறேன் தம்பி. இந்த கேஸில் எனக்கு பயங்கரமான அனுபவம் இருக்குது தம்பி.
ஓ
ஏன்னா நான் 2015 கார் வாங்குறேன்.
ம்.
2015லேருந்து 18 19 வரைக்குமே வந்து கேஸ் இது பெட்ரோல் மட்டும் தான் யூஸ் பண்ணிருக்கேன்.
4 வருஷமா?
ஆமாம்.
ஓகேண்ணா.
அதுக்கப்புறம் தான் சரி எப்படியாவது கேஸ் மாற்றல. ஏன்னா நம்ம வந்து ட்ரிப்பு நிறைய அடிக்கிறோம், டாக்டர்ஸ்லாம் எல்லா இடத்துக்கும் இருக்காங்க இல்லையா, அதனால ட்ரிப் அடிக்கிறதுக்காகவே கேஸ் போட்டாச்சு. இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு 1000 ரூபாய்க்கு அடிக்கிறோம். எக்ஸாம்பிள் சென்னைக்குன்னே வச்சுக்கோங்க. சென்னைக்கு 6000 ரூபாய் ஆகும் petrol போட்டால்.
ம். Up and down.
Up and down 6000 ரூபாய். அது இல்லாமல் டோலு அது இதுன்ட்டு. கேஸ் போட்டேன், அப்படியே பாதி ஆயிடுச்சு. 3000 ரூபாய்க்கு நீ அடிச்சேன்னா, அதாவது இங்கேருந்து 1000 டேங்க்கை ஃபில் பண்ணுவேன், 1500 ரூபாய்க்கு டேங்க் ஃபில் ஆகிடும்.
ம்.
அங்கே போயிட்டு மறுபடியும் அங்கேருந்து ஒரு 1500 ரூபாய்க்கு ஃபில் பண்ணிட்டு வந்துட்டேன்னா அவ்வளோதான், எல்லாம் சுற்றிட்டோம்.
அங்கெல்லாம் சுற்றிட்டோம்.
அந்த அளவுக்கு பயங்கர இது. ஏன்னா பெட்ரோல் 100 ரூபானா அதோட பாதி விலை இல்லை இது.
ம்.
ஸோ அதனாலையும் மைலேஜும் இப்போ 1 லிட்டர் பெட்ரோலுக்கு எவ்வளோ மைலேஜ் தருதோ காரு 15 கிலோமீட்டர் தருதுன்னா கேஸுக்கும் அதே இதுதான். ஸோ அப்போ நம்மளுக்கு நான் சொல்கிற மாதிரி அந்த 6000 ரூபாய் 3000 ரூபாய் பாதிக்கு பாதி.
ம்.
ஸோ அது அதே தான்.
அதே தரம் குறைந்த விலையில். எப்படி இவ்வளோ கம்மியா? நம்ம இது டீசல்னா டீசல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் அடிக்கிற அளவு நான் திருச்செங்கோடு போயிட்டு வர்றதுக்கு, திருச்செங்கோடு ஈரோடு போயிட்டு வர்றதுக்கே அவ்வளோ.
அதான் ரொம்ப எக்கனாமிக்கலாக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இது. அது இல்லாமல் திருப்பதி ரீசெண்டாக போயிருந்தேன். அதுக்கும் பயங்கர எல்லாரும் ஷாக்கு தான், எப்படியா? எனக்கு தெரிஞ்சு திருப்பதி போகிறதுனா எவ்வளோ ஆகும்னு நீ சொல்லேன். சும்மா பஸ்ஸில் போகிறதுனாலும் சரி, இல்லை இதுக்கு போகிறதுனாலும் சரி.
எனக்கு பஸ்ஸில் போயிட்டு வரனாலும் எப்படி பார்த்தாலும் 2000 3000 ஆயிரம்ண்ணா.
அப்படியா? ஒருத்தங்களுக்கு நீ சொல்கிற.
ஆமாம்.
நாங்கள் வந்து ஒரு 6 பேர் போயிருந்தோம். 6 பேருக்கும் பெட்ரோல் செலவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2800 ரூபாய். 1400 1400 அவ்வளோதான் தம்பி திருப்பதிக்கு. ஸோ அந்த மாதிரி சூப்பரான ஒரு விஷயம் தான் கேஸு. கரெக்டாக பயன்படுத்தினா கண்டிப்பாக எக்கனாமிக்கலாக வந்து ஃபேமிலி வந்து நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கலாம்.
ஒன்ஸ் ஒரு வாட்டி போட்டால் இல்லைன்னா.
ஆமாம், ஒரு டைம் போட்டால். அது இல்லாமல் இந்த கோ கேஸ்லேயே இவங்க ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க.
ஸோ
அந்த ஆஃபரும் சூப்பரான ஆஃபர் தான்.
Yogam Vlogs. Yogam Vlogs. Yogam Vlogs.
2 hours later.
Yogam Vlogs.
Okay, so இவ்வளோ நேரம் ரொம்ப பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க தம்பி, thank you.
இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கார் வச்சுருக்கவங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்.
யூஸ்ஃபுல் தான்.
மேலும் மேலும் எங்களுடைய சேனலை விசிட் பண்ணிங்கன்னா போட்டுக்கிட்டே இருக்கும்.
இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ், இன்ஃபர்மேஷனுக்கு பஞ்சம் இல்லை.
எப்போவுமே பஞ்சம் இல்லை.
ஆமாம்,
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Subscribe பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு வரும். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ அதனால் முடிச்சுக்கலாமாண்ணா?
முடிச்சுக்கலாம்.
நன்றி.
நன்றி. Yogam Vlogs.
Yogam vlog.